வணக்கம் மக்களே. பிக் பாஸை பேன் பண்ண போறாங்கன்னு சொல்லி ஒரு பெரிய நியூஸ் போயிட்டு இருக்கு. அது என்ன, எதுக்கு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்கலாம். நீங்க நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக்கும் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலா வருஷா வருஷம் இதே மாதிரி பிக் பாஸ் ஆரம்பிக்கும் போது ஒரு சில தடங்கள் வரதா செய்யுது. இதே மாதிரி போராட்டம்னு சொல்லி ஆரம்பிப்பாங்க. ஆனா அது நமக்கெல்லாம் தெரியறதுக்கு முன்னாடியே அது ஆஃப் ஆகி அந்த சைடு போயிடும்னு வைங்க. இந்த வருஷம் என்னாச்சுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அந்த போராட்டம் பெருசாகி பெருசாகி EVP வாசல் வரைக்கும் வந்துருச்சு. மகளிர் அணி கூட்டமெல்லாம் இருக்காங்கன்னு சொல்லி சொல்லப்படுது. ஆனா எக்ஸாக்டா தெரில. பட் நிறைய போலீஸ் எல்லாருமே அங்க இருக்காங்க. ஆல்சோ அவங்க லீகலாவே அங்க ப்ரொடெஸ்ட் பண்றதுக்காக அவங்க கோர்ட்ல இருந்து ஆர்டரும் வாங்கிட்டு வந்திருக்காங்க. பேசிக்கா இந்த பிக் பாஸை மூடணும்னு சொல்லி அவங்க சொல்ற ரீசன் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அரைகுறை ட்ரெஸ் போட்டுட்டு உள்ள இருக்காங்க, சமுதாய சீர்கேடு ஆகுது, அப்படி இப்படின்னு சொல்லி இன்னும் ஒரு நாலு விஷயத்த சேர்த்து சொல்றாங்க. விஷயம் என்னன்னா, நம்ம ஹிந்தி பிக் பாஸ் இல்ல அதர் லாங்குவேஜஸ் பிக் பாஸ் கூட கம்பேர் பண்ணும்போது நம்ம தமிழ் பிக் பாஸ் கொஞ்சம் ஓகேவா போயிட்டு இருந்துச்சு. ஆனா இந்த வருஷம் அது சுத்தமா இல்லைங்கிற பட்சத்துல எல்லாரும் பொங்கி எழுந்து ப்ரொடெஸ்டுக்கு ஆரம்பிச்சுட்டாங்க. ஒண்ணு உள்ள இருக்கவங்கள்ட்ட இன்ஃபார்ம் பண்ணி அவங்கள மாத்தி ஸ்கிரிப்டடா பண்ண சொல்லுங்கிற மாதிரி சொல்றாங்க. இன்னொரு பக்கம் இல்ல பிக் பாஸே மூடிடணும், இது சமுதாயத்துக்கே கேடுன்னு சொல்லி பிக் பாஸே பேன் பண்ணவும் சொல்றாங்க. ஆக்சுவலா பார்த்தா Vijay TV, Hotstar, Jio Hotstar எல்லாருமே சேர்ந்து இதை ஹேண்டில் பண்ணிப்பாங்கன்னு தான் நம்ம நினைச்சோம். போற போக்க பார்த்தா நமக்கே லைட்டா பயமா தான் இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு குட்டி ப்ரொட்டஸ்டா ஆரம்பிச்சு இப்ப EVP வாசப்படி வரைக்கும் வந்திருக்கு அப்படிங்கும்போது அவங்களுக்கு உள்ள போகிறதுக்கு கொஞ்ச நேரம் கூட ஆகாது. அதற்காகவே நிறைய போலீஸ் ஃபோர்ஸஸ்லாம் கூட்டிட்டு வந்து அங்க ப்ரொட்டஸ்டுக்கு சேஃப்கார்ட் பண்ண நிறுத்தியிருக்காங்க. விஷயம் என்னன்னா, எல்லா சீசன்லயும் இருக்கிறத விட இந்த சீசன் கொஞ்சம் ஓவரா தான் போயிருக்குன்னு வைங்க. ஆனா ஒரு பக்கம் எல்லாரும் பயங்கரமா பார்வதி மேல காண்டா இருக்காங்கன்னு சொல்லிட்டே வராங்க. ப்ரொட்டஸ்ட்ல பாதி ப்ரொட்டஸ்ட் பார்வதிக்காக தாங்கிற மாதிரி சொல்றாங்க. பிக் பாஸ் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய ஷோங்கிறதுனால கண்டிப்பா இந்த விஷயத்த அவங்க ஹேண்டில் பண்ணிப்பாங்கன்னு தான் யோசிக்கிறோம். இப்ப வரைக்கும் யாரும் பிக் பாஸ் பேன் ஆக போகுதுங்கிறது ஒபிஷியலா சொல்லல. ஆனா இன்னைக்கு மார்னிங் வந்து லைவ்ல கட் ஆக போகுதுன்னு சொல்லி ஒரு ரூமர் போயிட்டு இருக்கு. இப்ப பார்த்த வரைக்கும் லைவ் போயிட்டே தாங்க இருக்கு. ஈவன் இப்ப கொஞ்ச நேரத்துல கேப்டன்சி டாஸ்க்கும் ஆரம்பிக்க போகுது. இப்போ ஒரு கும்பல் வெளியே நின்று ப்ரொடெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. உள்ள இருக்க கண்டஸ்டன்ஸுக்கு அது எதுவுமே தெரியாது. இதெல்லாம் தெரியாது நம்ம திவாகர், ஐ மீன் தர்பூசணி ஸ்டார், நம்ம அரோராவை ரெண்டு கையிலையும் தூக்கிட்டு கையில் மிதக்கும் கனவாணி அப்படின்னு சொல்லி பாடுபடிட்டு இருக்காரு. ஆல்ரெடி இவர் இப்படி பண்றதுக்கு தான் அவங்க வெளியே நின்று ப்ரொடெஸ்டே பண்றாங்க. இவர் இன்னும் இன்னைக்கு லைவ் வரைக்குமே அதைவே பண்ணிட்டு இருக்காருங்க. என்னத்த சொல்ல. ஆக்சுவலா திவாகர் அரோராவை தூக்குறதுல அரோராக்கே விருப்பம் இல்லைங்க. அவங்க கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளா தான் ஃபீல் பண்றாங்க. அதுல பார்த்தாலே தெரியுது.
கண்டிப்பா இந்த கிளிப் நம்மளோட சேனல் டெலிகாஸ்ட்ல வராது, லைவ்ல வந்துருச்சு. ஆனா இதை பார்த்தா அவங்க என்ன நினைப்பாங்க, திரும்பவும் ப்ரொடெஸ்ட் பண்ணதான் ஆரம்பிப்பாங்க. நம்ம திவாகர் உள்ள இருக்கிற வரைக்கும் ப்ரொடெஸ்ட் நிறுத்த மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். திவாகர், பார்வதி ரெண்டு பேரையும் தான் சொல்றேன். சரி, இந்த வருஷம் பிக் பாஸ் தான் ரொம்ப மொக்கையா போகுது, கண்டஸ்டன்ஸுக்கெல்லாம் பாவம்னு நினைச்சா கடைசியில கண்டஸ்டன்ஸ்னால பிக் பாஸ்க்கே பாவமாயிரும் போல. நீங்க இந்த ப்ரொடெஸ்ட்டை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. வேற எதுவும் அப்டேட்ஸ் வந்துச்சுன்னா நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். பை.